எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு ஜாதகத்தில் நீச்சம், நீச்ச பங்கம், நீச்ச பங்க ராஜயோகம் நம்ம எப்படி கணிக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். சரி, இப்போ ராசி கட்டம் போட்டிருக்கிறேன். இந்த நவகிரகங்கள் எங்கே நீச்சம் அடையுங்கிற ஸ்தானங்களை போட்டேன். புதன் மீனத்தில் அடைவார், சனி மேசத்தில் அடைகிறாரு, செவ்வாய் கடகத்தில், சுக்கிரன் கன்னியில், சூரியன் துலாமில், சந்திரன் விருச்சிகத்தில், மகரத்தில் குரு. இதுதான் நவகிரகங்கள் நீச்சமடையும் இடங்கள். இந்த பக்கம் எழுதியிருக்கிறேன், ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சு அது தன்னுடைய தசையை நடத்தினா நூறு சதவீத பலனையும், மூல திரிகோண வீட்டில் இருந்து நடத்தினா எண்பது சதவீதமும், ஆட்சி வீட்டில் இருந்து நடத்தினா அறுபது, நட்பு வீட்டில் இருந்தால் நாற்பது, சம வீட்டில் இருந்தால் இருபது, பகை வீட்டில் இருந்தால் பத்து பர்சன்ட்டு, நீசமாக இருந்து தசை நடத்தினா ஜீரோ பர்சன்ட். அதே கிரகம் நீச பங்க ராஜ யோகத்துக்கு போயிட்டா நூற்றி இருபது பர்சன்ட் பலனை கொடுப்பார். இப்போ நூற்றுக்கு நூறு தான் இருக்குது. இப்போ இருபது எக்ஸ்ட்ரா ஏன் கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, அளவு கடந்த ஒரு பணத்தை அள்ளி கொடுத்துருவார் அந்த தசையில். அதுதான் நீச பங்க ராஜ யோகம். சரி, இப்போ எந்த எந்த கிரகங்கள் எங்கே நீசம் அடையிறதுங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. இங்கே சனி சனி நீசம் அடைஞ்சிட்டார். இப்போ சனிக்கு வீடு கொடுத்த, இப்போ நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு நீச்சத்தை பார்க்க போகிறோம். சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் நீசம் அடைஞ்சிட்டார். சரியா, உதாரணத்துக்கு துலாம் லக்னம்னு வச்சுக்கலாம். துலாம் லக்னத்துக்கு இந்த சனி நாலு அஞ்சுக்குரியவர். அப்போ இப்போ சனி தசை வருது, சனி நீசமாயிட்டார். வீடு கொடுத்தவன் செவ்வாயும் நீசமாயிட்டார். அப்போ இந்த சனி தசை பத்தொன்பது வருஷம் அவங்கள போட்டு கஷ்டப்பட்டு இருக்க போகுது. இதுதான் உண்மை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த சனி தசை நல்லா இருக்கு இருக்காது. நினைக்கலாம் திக்பலத்தில் இருக்குன்ட்டு. திக்பலத்தில் இருந்தாலுமே அது நீசமாகி வீடு கொடுத்தவனும் நீசமானதுனால தன்னுடைய தசையில நல்ல பலனை தராது. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.
இப்போ வந்து நீச பங்கம் அடையணும். அப்போ வீடு கொடுத்தவன் செவ்வாய் இப்போ உச்சம் அடைஞ்சிட்டார். அப்போ முதல்ல நீசம் சொன்னேன். நீசம் அடைஞ்சு வீடு கொடுத்தவன் பகையோ நீசமோ பெற்றுட்டா அந்த தசை பத்தொன்பது வருஷம் பலன் தராது. இப்போ வீடு கொடுத்தவன் வளர்த்துட்டாரு, இப்போ நீச பங்கம் ஆயிடுச்சு. அப்போ ஓரளவுக்கு அந்த பலனை செஞ்சிடுவார். ஏன்னா திக்பலமும் ஆயிருக்காரு, வீடு கொடுத்தவன் செவ்வாய் உச்சமாயிருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீத பலனை இந்த சனி தசையில் கொடுத்துருவாரு. சரி, இப்போ நீசபங்க ராஜ யோகத்துக்கு போவோம். இப்போ பாருங்க, துலாம் லக்னம், ஏழுல சனி, வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், குரு பார்க்குறார். தனது அஞ்சாம் பார்வையை குரு பார்க்குறார். அப்போ இதுதான் நீசபங்க ராஜ யோகம். அப்போ நூற்றி இருபது பர்சன்ட்டு பலன் தருவார். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நீசம். நீசம் அடைஞ்சிட்டா காரகத்துவமும் கிடையாது, ஆதிபத்தியமும் கிடையாது. இப்போ சனியினுடைய காரகத்துவம் என்ன? அவர் பழ பழசு, பழைய இரும்பு, பெட்ரோலு, இல்லை ஒயின் ஷாப்பு, க்ரஷரு, விவசாயம், இந்த மாதிரி தொழிலில் வந்து ஜீரோ, பில்குல் அடிமை வேலை செய்வாங்க நீசமாயிட்டா. ஆதிபத்தியமும் கெடும். இப்போ நாலுங்கிறது என்ன? தாயார் கல்வி, வீடு, வண்டி, வாகனம் கெடும். அஞ்சு பிள்ளைகள், ஆண் குழந்தைகள் இல்லை, பெண் குழந்தைகள் தான் கிடைக்கும். இது சனி நீசமாயிட்டா. ரெண்டாவது என்ன சொன்னேன்? நீச பங்கம் அடைஞ்சிட்டார். நீச பங்கம் அடைஞ்சிட்டா காரகத்துவம் கிடைக்கும். அப்போ சனி திசையில் அவர் பெட்ரோல் பங்கு வச்சிருக்காரு, பெட்ரோலில் பெரிய லாபம் வருது. இல்லை ஒரு சாராய கடை வச்சிருக்காரு, அவருக்கு லாபம் வருது. இல்லை ஒரு க்ரஷர் விற்கிறாரு, விவசாயத்தில் ஜொலிக்கிறார், பல லட்சங்கள் மாதம் அவர் சம்பாதிக்காரு, பல கோடிகள் சம்பாதிக்கார், பல லட்சங்கள் தான் சம்பாதிப்பார். ஆனால் ஆதிபத்தியத்தை தரமாட்டார், காரகத்துவத்தை கொடுத்துட்டு ஆதிபத்தியத்தை தரமாட்டார். சேம் கல்வி இருக்காது, தாயார் பிரச்சனை, குழந்தைகள் அஞ்சாம் வீடுங்கிறதுனால பெண் குழந்தைகள் அவருக்கு கிடைக்காது. இப்போ நீசபங்க ராஜயோகத்துக்கு வந்துட்டார்.
சனி வீடு கொடுத்தவன் செவ்வாய் உச்சம், குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. இப்படி வச்சுக்கோங்க, நாலு டிகிரிக்குள்ளே பார்க்குறாரு. இது ஆறு டிகிரியில் இருக்கிறாரு, குரு இங்கே ரெண்டு டிகிரியில் இருக்கிறாரு. நாலு டிகிரிக்குள்ளே சனி சுபத்துவம். அப்போ நீசபங்க ராஜயோகத்துக்கு வந்துட்டாரு. மாதம் கோடிகளில் சம்பாதிப்பார். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, சனியினுடைய துறைகளில் அவர் ஸ்கிராப் விற்றாலும் கூட கோடிகளில் வரும், பெட்ரோல் விற்றாலும் கூட கோடிகளில் வரும். இப்போ ஒயின் ஷாப் இல்லை, கவர்மெண்ட் நடத்துது, ஒயின் ஷாப்பே அவர் வச்சிருப்பார், கவர்மெண்ட்டே அவர்கிட்ட வாங்கிட்டு போகும், அந்த அளவுக்கு கோடிகள் வரும். இதுதான் நீசபங்க ராஜயோகம். இப்போ நீசம் என்ன செய்யும், நீசபங்கம் என்ன செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. சனியை பற்றி. அதே இது புதன், இங்கே புதன் நீசம் அடைஞ்சிட்டார். இங்கே வீடு கொடுத்த சுக்கிரன் நீசம் அடைஞ்சிட்டார். இப்போ இந்த புதன் தசை நல்லா இருக்காது. சரியா? ஒருவேளை இவர் தனுசு லக்னம், நாலில் புதன், அவருக்கு புதன் தசை பருவத்தில் சின்ன வயசுல வருது, பத்து வயசுல கல்வி இல்லை, நல்ல தாயார் இல்லை, வண்டி வீடு வாகனம் இல்லை, சுகஸ்தானம் கெட்டு போச்சு. நாலாம் இடத்துல இருக்கிறாரு, பட் ஏழு பத்தும் கெடும். அது ஒருவேளை கல்யாண டயத்தில் வருதா, மனைவினால பிரச்சனை, இல்லை கல்யாணமே தாமதம், கல்யாணமே இல்லை. அவர் வேலை செய்யும் போது வருதா, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. அப்போ புதன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம நாலாம் இடத்த ஆதிபத்தியத்தையும் ஏழாம், ஏன்னா அவர் ஏழு பத்துக்குரியவர். அப்போ அது வயசை பொறுத்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். சரி, இது இந்த புதன் வந்து நீச பங்கம் அடைஞ்சிட்டார். இங்கே இப்போ சுக்கிரனை போடுங்க, இங்கே சுக்கிரன் உச்சமாயிடுவார். இப்போ நீச பங்கம் அடைஞ்சிட்டார், தன்னுடைய காரகத்துவத்தை கொடுத்துருவார் புதன். புதனுடைய காரகத்துவம் என்ன? அவர் இந்த ஐடி ஃபீல்டு, ஜோதிடம், ப்ரொஃபஸர், ஆசிரியர், பேச்சாளர், பத்திரிகையாளர், நெறியாளர், கம்ப்யூட்டரில் இல்லை செல்போனில் இந்த மாதிரி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய துறையில் வந்து அவர் ஜொலிப்பார். ஆனால் அவருடைய ஆதிபத்தியம் கெடும். ஏழு பத்துக்குரிய ஆதிபத்தியம் கெடும்.
சரி, இதை இப்போ குரு பார்த்துட்டார் அஞ்சாம் பார்வையா. இங்கே ஆல்ரெடி நீச பங்கம் ஆயிட்டாரு. இது நீச பங்க ராஜ யோகத்துக்கு வந்துருச்சு. வீடு கொடுத்த குருவும் ஓரளவுக்கு நட்பு ரீதியில் வந்துட்டார். இந்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாயையும் உச்சமாக போட்டுக்கோங்க. அப்போ இது நூற்றி இருபது பர்சன்ட் பலன் தரும் புதன் திசையில். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்கள் மாற்றி பண்ணிக்கலாம். சரியா? இன்னொன்று வேணால் சொல்லிடலாம். இப்போ செவ்வாய் இங்கே நீசம் அடைஞ்சிருச்சு. இந்த வீடு கொடுத்த சந்திரன் இங்கே நீசம் அடைஞ்சிட்டாரு, அமாவாசை சந்திரனும் கூட. அப்போ இந்த செவ்வாய் தசை நல்லா இருக்காது. காரகத்துவமும் கெட்டுப்போச்சு, ஆதிபத்தியமும் கெட்டுப்போச்சு. உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் நாலு ஒன்பதுக்குரியவராக வர்றாரு. அப்போ கல்வி, மனை, வீடு, வண்டி, வாகனம், தாயார் எல்லாம் கெடும். பாக்கியம் கெடும், தந்தை கெடுவார். சரி, இப்போ வீடு கொடுத்தவன் வந்து உச்சமாயிட்டாரு. பௌர்ணமிக்கு பௌர்ணமி சந்திரனா வேற இருக்கிறார். இது நீச பங்கம் ஆயிடுச்சு. நீச பங்கத்துக்கு ஏற்கனவே விளக்கம் கூறிட்டேன். காரகத்துவத்தை கொடுத்துருவாரு, செவ்வாயினுடைய காரகத்துவத்தை கொடுத்துருவார். பூமி, மனை இது எல்லாம் கிடைக்கும். ஆனால் ஆதிபத்தியம் நாலு ஒம்பது கிடைக்காது. அதுக்கு ஒன்றே ஒன்று, குரு இங்கே அவர் சொந்த வீட்டிலேருந்து பார்த்துட்டாருன்னா டிகிரி வைஸாக அவர் ஒம்பது டிகிரிக்கு உள்ளே இருக்கணும். நீசபங்க ராஜயோகத்துக்கு போயிடுவார். செவ்வாய் தசை ஏழு வருஷம் கொட்டி கொடுக்கும். அவர் சம்பாதிக்கார், ரியல் எஸ்டேட்டில் சம்பாதிக்கிறார், எதுலேயோ செவ்வாயினுடைய துறைகளில் சம்பாதிக்கிறார். அவ்வளோதாங்க. நீச்சம், நீச்ச பங்கம், நீச்ச பங்க ராஜயோகம். யாருக்காவது புரியலன்னா கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. இது உங்கள் ஜாதகத்தை வச்சு டெய்லி பண்ணி பாருங்க. ஏன்னா எல்லா கிரகமும் வந்து ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தாலும் நல்லது இல்லை, எல்லா கிரகமும் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் நல்லது இல்லை. ஒரு நாலு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று ஒரு மூணு கிரகம் நீச்சம் அடைஞ்சிருந்தா தான் நல்லது. அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆட்சி உச்சம் பெற்றவனுடைய தசாபுத்திகள் பருவத்தில் வரணும். அது அவங்களுடைய லக்ன சுபர்களாகவும் இருக்கணும். சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். புரியலையா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், கமெண்ட்ஸில் கேட்கலாம், இல்லை ஜோதிடமே பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.